Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது pasiparuppusatham தான். எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இந்த பாசிப்பருப்பு சாதத்தை நல்ல சுட சுட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான pasiparuppusatham எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. pasiparuppusatham பண்ணுறதுக்கு வீட்டரிசி மூணு கிளாஸ் அளவுக்கு நான் அளந்து எடுத்துக்கிறேன். எந்த கிளாஸில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சிறுபருப்பும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணு கிளாஸ் ரைஸ்க்கு அஞ்சு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அரிசி போட்டுக்கோங்க. அரிசி ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சமைக்கிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடனது ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசியும் போட்டுக்கோங்க. கம்ம கம்மன் வாசனையாக இருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஏழு பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளியும் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். தக்காளி இதுக்கு அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் போட்டுக்கலாம். புதினாவையும் போட்டுட்டு நல்லா ஒரு செகண்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி பருப்பையும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே அரிசியை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே அரிசியும் பருப்பையும் வதக்கி செய்யும்போது சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா உதிரி உதிரியாக பலபலன்னு இருக்கும். அதுக்கு தான் வதக்கிக்க சொன்னேன். அடுத்து உங்கள் வீட்டு அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. குழையிற மாதிரி இருந்தால் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸில் நான் மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பும் செக் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டுருங்க. ரெண்டு விசிலுக்கு மேலே விட்டிங்கன்னா சாதம் குழஞ்சி போயிடும். இப்போ ரெண்டு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா pasiparuppusatham நல்லா உதிரி உதிரியாக பலபலன்னு ரெடி ஆகிடுச்சி. ரெண்டு விசில் விட்டு பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். மூணு விசில்லாம் விட்டிங்கன்னா சாதம் வந்து குழஞ்சி போயிடும். இந்த pasiparuppusatham உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சதுமே நல்ல சுட சுட இந்த pasiparuppusatham சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சைட் டிஷ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. வெஜிடேரியன் இருந்தால் cauliflower Manchurian, paneer butter masala, mushroom masala செஞ்சுக்கோங்க.
நான் வெஜிடேரியன் இருந்தால் chicken gravy, mutton gravy, prawn gravy அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சைட் டிஷ் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த pasiparuppusatham செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.